ஸோ நம்ம லைவுக்கு யார் யாரெல்லாம் புதுசாக வரீங்களோ ஒரு சப்ஸ்கிரைபர் லைக் பண்ணுறங்க மக்களே. என்னடா இது ஃபைனல் பேட்டில்? ஓஹோ, அருமையாக இருக்கே. டியோ எமோட்டா போட்றா. யார்ரா இங்கே வின்னு? எங்க போன மேட்ச்சு சவுண்டு தான தான் கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஸோ என்னன்னா வச்சுக்கோங்க. ஸோ நான் பேசுறது அந்தளவு தெளிவாக கேட்க மாட்டேங்குது. So hi bro, hi bro. Solo Lokesh, யோகேஷா லோகேஷ்ன்றேன். Right right. Come on guys, like பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுறங்க மக்களே. Hi bro, hi bro, Yogesh bro. CS rank போடுவோம், கிரட்டுவோம் நம்ம. வாங்க உள்ளே போவோம், சீக்கிரம் வாங்க. Come on guys. So Madara bundle கதையை உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேனே. இப்போ யார் யார் வரீங்களோ மறக்காமல் சீக்கிரம் வாங்க. ரைட்டு, நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஆஹா, என்ன என்ன ஐட்டங்களோ கொட்டி கொட்டி கிடைக்கிறது.
Free Fire India is set in a
எங்கே வாய்ஸ் கிளியராக கேட்குதா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யோகேஷ் பாய், Yogesh bro
Worry if you're eliminated. Respawn awaits.
ஓகேன்னு கமெண்ட் பண்ணு ப்ரோ, வாய்ஸ் கிளியராக கேட்டா. நீ ஒரு பிக் ஃபேனா bro? Okay bro, okay bro, thank you bro. So voice கிளியராக கேட்குதா மட்டும் சொல்லு ப்ரோ. ஓகேன்னு ஒரு கமெண்ட். ஓகேவா ப்ரோ? வால்யூம் இதுவே எவ்வளோ இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக கேட்குதா? கமெண்ட் கைஸ், லைக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு. எனிமி அடாங்கொய்யாலும் கொக்கா மக்கா. எங்கே மெடி சுற்ற விட மாட்றானுங்க. நான் போயிட்டு ஒரு மெடி சுற்றிட்டு வரேன். மெடிட்லாம் ஃபுல்லாகிடுச்சு. ரைட்டு, எனிமி எனிமி எங்கே? அடாங்கொய்யால.
இருங்க இருங்க, இவனை பிடிச்சின்னு வரட்டுங்க. கமான் கைஸ், லைக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. ஸோ எல்லாரும் கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மாதரா பண்டல் எத்தனை டைமண்ட் ப்ரோ ஆச்சுன்னு அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அது லாங் வீடியோவாக போடுறேன். ஸோ எடுத்ததுலேருந்து எல்லாம் முடித்தது வரைக்கும் எல்லாத்துலேயும் போடுறேன். இங்கே வால் மட்டும் கம்மியாகுது. வால் மட்டும் யாருன்னா வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் மக்களே. கமெண்ட் கைஸ், 5K reach பண்ண போகிறோம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைபர் அந்த ஷேர் பண்ணி விட்டுருங்க மக்களே. ஸோ 5K எல்லாம் உங்களால் தான் ஃப்ரெண்ட்ஸ் வித் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டு. ஸோ மிக்க பெருமையாக இருக்குது 5 ரீச் பண்ண போகிறேன்ட்டு. ரைட்டு, எனிமி எனிமி எங்கே? இப்போ நான் அப்படி ஏறி போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, எனிமி எங்கே இருக்காருன்னு தெரியாது. ஆஹா, எனக்கு ஜோசப் கேரக்டர். ஆஹா, ஃபஸ்ட்டு ரெண்டு புல்லட்டு எங்கேயோ தெறிக்க விட்டாங்க மேலே. ஸ்பைடர் ஸ்பைடர் பூச்சிஸா? Right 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 bro, வந்துடுவே அடி ப்ரோ. சூப்பர்யா. இங்கே மெடி சுற்றினா சேஃப்டி இல்லை மக்களே, இங்கே சுற்றுவோம். கம் கைஸ், லைக் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுறது மக்களே. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா எனக்கான அந்தளவுக்கு கிளியராக சவுண்ட் கேட்க மாட்டேது. இப்போ சவுண்ட் வால்யூம் ஏற்றினா உங்களுக்கு கிளியராக என் வாய்ஸ் கேட்க மாட்டேது. இதுதான் ப்ராப்ளமே, மற்றபடி எந்த ப்ராப்ளமும் இல்லை. போடிய மூட்டை. Come on guys, like and subscriber பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைபர் பண்ணுறதுக்கு மக்களே. 5K reach பண்ண போகிற மக்களே. ஸோ எல்லாம் உங்களால் தான். ஸோ நம்ம லைவ் சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ 4-6 மணி நேரம் வாட்சிங்க சச்சா தான் எதுனா ஒன்று பார்க்க முடியும். எதுனா ஒன்றா என்னடா பார்க்க முடியும்னு பார்த்தீங்கன்னா அது நான் சொல்கிறேன். அதனால நம்ம லைவ் எப்போ போட்டாலும் ஸோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க மக்களே. கொய்யால மாதரா பண்டல் பார்க்க வேற லெவலில் தரமாக செஞ்சு வச்சுக்கிறானுங்க. ஏங்க ஏங்க என்னங்க இந்த ரவுண்டு முடிஞ்சுக்கு? ஐயய்ய, ஒரு நாக்கு முடிஞ்சு மேட்ச்சு. பாருங்களேன், இப்போ நான் போகிறதுக்காட்டி முடிச்சு விட்ருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாக்கு, திரும்பவும் ஒரு நாக்கா. அப்போ எனிமி இங்கே இல்லை, அங்கே தான் இருக்கான். எனிமி இங்கே இல்லை, இங்கே இல்லை. எங்கடா இருக்க எனிமி? இங்கே தான் காட்டுது. எனிமி எங்கே தான் இருக்கான்னு தெரிய மாட்டுது மக்களே.
Come on guys, like and subscribe பண்ணிட்டு பாருங்க மக்களே. அடாங்கொய்யால. கமான் கைஸ், லைக் பண்ணாம பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க மக்களே. 5K reach பண்ண போகிறோம், எல்லாம் உங்களால் தான். ஸோ அதனால ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுறீங்களா? ரைட்டு. என்ன பண்ணுறீங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. யூடியூப்காரன் என்ன சொல்கிறான்னா அதான் சொல்கிறான், உன் சேனலில் பார்க்குற முக்கால்வாசி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்கடா, நீ சப்ஸ்கிரைபர் வாங்கி பண்ணுறான்றாங்க. ஸோ நான் எப்படி வாங்கி பண்ண முடியும்? மாற்றி மாற்றி வளர்றேன்னா ரைட்டு. இங்கேயே போட்டான் பாருங்க இவன் அமத்ராசு, நல்லா இருக்குங்க. Come on guys, come on guys, like and subscribe பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கமான் கமான் லைக் பண்ணுறங்க. அடாங்கொய்யால இவன் மட்டும் உள்ளே ஏற்றாங்க. இங்கே முதல் தடவையா எங்க உட்காந்து ஒரு மெடிக்கிட்ட போடுவோம். கமான் கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க மக்களே. இவன் எங்கே தான் இருக்கான்னு தெரியலையே, மேலே தான் இருக்கானா? எங்கே 177ங்க. Come on guys, like and subscribe பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் அண்ட் லைக் தெரிவிக்க விட்டுருங்க மக்களே. ஸோ எத்தனை ஸ்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்க 70 ஸ்டார் தான் நினச்சிருந்தா ஏற்றிருக்கலாம். என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியல. இவனை கூப்பிடுவோம், அப்புறம் யார் யார் வராங்கன்னு பார்த்துப்போம். என்னங்க வரா மாதிரியே வந்தான், பட்டுன்னு போயிடுச்சு. Right right. Come on guys, like and subscribe பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே.
ஸோ என்னான்னு கேட்டிங்கன்னா, ஏன்டா இத்தனை நாளாக வீடியோ போடல? இத்தனை நாளாக இல்லை, நேற்று போடல, இன்னைக்கு போடல. ஸோ இன்னைக்கு ரெடி பண்ணோம். நாங்கள் எல்லா பறவையும் நம்மளுக்கு தெரியுது, நம்ம பெட்டு அவனுங்களுக்கு தெரியுமா? நம்ம பெட்டு நம்மளுக்கே தெரிய மாட்டுது. எங்கே இருக்குது அந்த கன்றாய் பிடிச்சது? இங்கே ஓடி வா. Love you, love you. இப்போ ஃபஸ்ட்லாம் அப்படி சுட்டா காலி ஆகிடும். இப்போ தைரியமாக நிற்குதுங்க. இல்லைங்க, காலி ஆயிடுச்சுங்க. எல்லாம் டேலண்ட்டு தான். எனிமி எங்கன்னா டப்புன்னு வந்துட்டு போகிறான். வந்துட்டான். ஸோ இந்த லூட் பாக்ஸு நல்லா தான் இருக்குது. இது நான் எடுக்க முடிஞ்சால் எடுக்க ட்ரை பண்ணுறேன். ஆஹா, எனிமி எனிமி இங்கே தான் இருக்கான் போல். இங்கேருந்து வருது புல்லட்டு. தெரியுது இங்கேருந்து வரது அக்யூரேட்டா. தம்பி, ஆல்ரெடி உனக்கு டேமேஜ். ஏன் இந்த இது உனக்குலாம் சொல்லு? ஆல்ரெடி உனக்கு டேமேஜ். கத்தி எடுத்து சொல்லிட்டு சொல்லிட்டுன்னு சொல்லிட்டுறாங்க. எங்க நான் போயிட்டு இன்னைக்கு என்ன கன்று எடுத்து P90யா? இப்போ என்ன என்னங்க இது P90லாம் வச்சு நின்னாங்க பண்ணுறது நான். ரைட்டு, நாங்கள் இது கமான் கைஸ், நம்ம 5K reach பண்ண போகிறோம் மக்களே. ஸோ உங்கள் சப்போர்ட் இல்லாமல் ஒன்றுமே நடந்திருக்காது. நீங்கள் நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க மக்களே. ஸோ அதனால் thanks for வாட்சிங். ஸோ கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணிகிட்டே பாருங்கள் மக்களே, லைவ் ஸ்ட்ரீம் முடிகிற வரைக்கும். அதாங்க ஏங்க சரியான டேமேஜுங்க. ஒரு கிலோ கூட எனக்கு இல்லையா? எங்க என் டேமேஜ் பாருங்க இந்த மேட்ச்சு. போங்கய்யா, ஒரு கிலோ கூட எனக்கு இல்லையா? என்னை ரொம்ப அய வச்சிட்டானுங்க. Come on guys, come on. ஏங்க கன்று வரலையா? கில்ல அடிச்சானா கன்று வரும் அப்படின்றீங்களா? அதுவும் சரிதான்.
Need equipment.
Come on guys, like and subscribe பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க மக்களே. வால் இல்லாமல் இப்படி ஏறுறது சரியா தவறா நீங்கள் சொல்லுங்கள் மக்களே.
இன்னும் ரெண்டே நாய் தான் இருக்குது. அந்த ரெண்டு நாய் எங்கே இருக்குன்னு தெரியலையே. ஒரு நாய் இங்கே இருக்குது. அடாங்குய்யால செட். தம்பி, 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 அடிச்சிரு, அடிச்சிரு, அடிச்சிரு தம்பி. அவன் ரிவைவ் ஆகிட்டு இருக்கான்பா. இப்போ அது ஏன் நாக் தானா, இல்லை அவன் கில் எடுத்துட்டானா? அவன் தான் கில் எடுத்துட்டான். அருமைடா, அவன் ஏந்துக்கு வச்சு பார்த்து அடி, புரியுதா?
Need equipment. Resources here.
Come on guys, like பண்ணாம பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க மக்களே. பாருங்க, வெறும் 600 டேமேஜில் நாலு கில்லு. அது ஓசி கில்லா இல்லை நான் ஓசி கில்லா? அடாங்கொய்யால. எங்க எங்கே தாங்க இருக்கானுங்க? எங்கே, எங்கே, எங்கே? இதோ இருக்கானுங்க. இங்கே வெயிட் பண்ணுங்க. எங்க ஹெட்டு வீந்துச்சு. ஜஸ்ட் மிஸ், தப்பிச்சிட்டான். எங்க, எங்க? இவன் ஓசி தட்டுறான் பாருங்க. என்ன மாரி ஓசி தட்டுறான் இவன். அருமைடா, இவனை நல்லா கூட்டு போகணுமே. எல்லா மேட்சும் இவனை தான் கூட்டு போகணுமே. அவன் டேமேஜை மட்டும் பாருங்க நீங்கள். 1200. அருமைடா. 1200ல இந்த 8 கில்லு. நான் 1836ல ஒரே கில்லு. எல்லாருக்கிட்டையும் ஓசியில் தட்டுவான் போல். மக்களே, லைட்டாக சப்ஸ்கிரைபர் அண்ட் லைக் எல்லாத்தையும் பண்ணுறங்க மக்களே. ஸோ என்னான்னு கேட்டிங்கன்னா, எங்கே மாதரா ஈவெண்ட் முடிய போகுது. ஸோ நம்ம M10ல எத்தனாவது இடத்துல இருக்கோம்? ஸோ எந்த பிளேஸில், அதாவது இப்போ எப்படியா இருந்தாலும் அது மாறிட்டுருக்கும். இப்போ காட்டுற பிளேஸில் கரெக்டாக இருக்காது அக்யூரேட்டாக. ஆனால் இன்றைக்கி மார்னிங் தான் மாறிடுச்சு, அதனால அப்படியே இருக்குமா? அப்பயும் வாய்ப்பு இல்லை. 43, ஆனால் 42ன்னு காட்டுது பாருங்கள். எங்கே இருக்கேன் நான்? இதோ இருக்கேனா?
ஏங்க என்னங்க இது எம்டனை கையில் வச்சுன்னு வரேன், அருமையாக இருக்கு. கொய்யால அக்கா மக்கா தரையா பாருங்களா. அடாங்கொய்யால எப்படி பார்க்கணுமா? எம்டனை கையில் வச்சுன்னு அந்த ரெட்டு க்ரீன் எம்டன் வச்சுன்னு வந்தால் இதோட பயங்கரமாக தெரியும் பாருங்க. கொய்யால கீச்சோடு சந்தோஷ் அருமையாக பண்ணுறடா. வந்து நடா உன்னை வந்து எதனா சப்போர்ட் பண்ணுறான்னா
Free Fire India is set in a virtual world.
கிட்டேருந்தே கில்லு தட்டுறாங்க. ரைட்டு, நம்ம பையன் தான் எல்லாம். நம்ம பையனா நம்ம பையன் அப்படி இல்லை. ஸோ என் ஃப்ரெண்டு தான் அவன், அதான்.
It's showtime!
So come on guys, like பண்ணால் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபரும் பண்ணிவிட்டு. ஸோ நான் காட்டிங்கன்னா ஃபோனு வேறு லைட்டாக ஹீட் ஆயிடுச்சு, லைட்டாக லேக் ஆகிற மாதிரி இருக்குது. ஹீட் ஆனாவே இதான் ப்ராப்ளம். நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃப்ரீசரில் போட்டுரு போகிறேன் ஃபோனை. ஃப்ரீசரில் ஓப்பன் பண்ணிட்டு, ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர் ஓப்பன் பண்ணிட்டு அதுக்குள்ளே ஃபோனை விட்டுன்னு விளையாட போகிறேன். வேறு எந்த வழியும் இல்லை. இப்போ அப்படி எதனா பண்ணால் ஸோ சரியாகுதா என்னான்னு பார்த்து அந்த சரி பண்ணுறேங்க. டேய் நான் சுரிக்கன்னு வச்சுங்கண்டா, ஏன்டா நீ என்கிட்ட வர?
First
வெறி பிஸ்டல் வச்சுக்கின்னு என்னங்க அவன். கமான் கைஸ், லைக் பண்ணால் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுங்க மக்களே. ஸோ அடுத்தது நான் அடுத்தது யார்? அடுத்தது எங்கடா இருக்க? டேய் வெளியே வாடா பாட்டு, வெளியே வா. எங்கே இருக்க? எங்கடா இருக்க? என்னடா வேணும் உனக்கு? யார் மேலேயும் டாட் காட்டலையே. அடாங்கொய்யால் அவன் ஆன்லைன் தானா?
Double takedown.
ஓசிக்கில் நம்ம டீம்மேட்ஸ் நம்மளுக்கு மட்டும்தான் வருவானுங்க. பாருங்கள், 400 டேமேஜ். ஓகே, ஒரு கிலோ ஓகே தான். நான் தான் ஓசிக்கில் தட்டிருப்பேன் கொஞ்சம் விட்டுருந்தா. எல்லோரும் கரெக்டாக தான் இருக்கும். Come on.
காய்ஸ், லைட்டாக ஹேங் ஆகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஹேங் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கிய காரணமே 999, அதுக்கப்புறம் சூடு. மற்றபடி கரெக்டாக தான் இருக்குது. இன்னும் 1v2 பண்ணுவானா? 1v4 அடித்தா 1v2வா இருக்கு. அடாங்கொய்யால ஏ போடு மக்களே, ட்ரிபிள் கில் அடிக்க மாட்டான்னு நினச்சேன், அடிச்சிட்டான். காய்ஸ், லைட்டாக 999 போகிறதுனால லைட்டாக ஹேங் ஆகும். அது கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்களேன், லைட்டாக இல்லை வெயிட்டாக ஹேங் ஆகுது. இந்த 999னா 999 இல்லை. ஸோ ஒரு இடத்துல நிறையா மாட்டே இருக்கு. அதனால என்னன்னா இப்படி தான் பண்ணி ஆகணும், வேறு எதுவும் பண்ண முடியாது. ஸோ என்னதுன்னா வேறு எதுனா வை மறக்காமல் ஒரு கமாண்ட் போங்க. ஸோ இந்த மேட்ச்லேயே ஒரே கில் இருப்பு தான் போகல, வேறு கில்ல ஏற மாட்டோம் நம்ம. பாம் அடிக்கிறானுங்களா? லைட்டாக இல்லை வெயிட்டாக லேக் அடிக்குது. ஸோ உங்கள் லேக் அடிக்கிறது உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? இங்கே லேக் நாங்கள் வெயிட் அடிக்குதுங்க பாருங்களா. ஸோ ஃபோன் டவர் சரியாக கிடைக்க மாட்டேங்குது. ஃபோன் டவர் சரியாக கிடைச்சா கரெக்டாக இருக்கும். ஸோ சரியாக கிடைக்காததுனால தான் லேக் ஆகுது. லைட்டாக. Come on guys, like and subscribe பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. லேக் வெயிட் அடிக்குது. எங்க லேக் அடிக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ணது போல.
முடிச்சு விட்டீங்க போங்க. அந்த மாரி அந்த கதையாக தான் இருக்குது இந்த கதை. ஸோ இன்னும் ஒன் மேட்ச். இந்த மேட்சை லைவ் ஸ்ட்ரீம் ஆஃப் பண்ணிருவேன். ஏன்னா கிடைக்க மாட்டேது, உங்களுக்கே தெரியுது.
Need equipment.
பாருங்க, 105, 77, 60, 77, 81, 76, என்னங்க 76, 82, 76, திரும்ப 59, 59, 75. என்னங்க இந்த மாதிரி தான் ஏறிட்டே இருந்தால் என்னங்க பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. ரைட்டாக அதை இங்கே தான் வந்து நிற்கணும் கடைசியில். நம்ம டேமேஜ் அடித்தாலும் போதா போலையா தெரியாது. இப்போ லைட்டாக இல்லை, லைட்டாக லேக் அடிக்கும். ஸோ நான் லைவ் ஸ்ட்ரீம் முடிச்சோடனே ஆஃப் பண்ணிட்டேன் மக்களே. ஸோ நாளைக்கு பார்க்கலாம்.